அன்பு மாணவர்களுக்கு வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயம் பிள்ளைகள், அதாவது ஆகுபெயர். ஆகுபெயர் என்றால் என்ன, அது எத்தனை வகைப்படும், அந்த ஒவ்வொரு அதாவது ஒவ்வொரு ஆகுபெயர் தொடர்பான விளக்கம் போன்றவற்றை நாங்கள் பார்க்க இருக்கின்ற பிள்ளைகள். ஆகவே கவனமாக பார்க்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு வாருங்கள் பிள்ளைகள், நாங்கள் அந்த பகுதிக்குள் செல்லலாம். ஆகுபெயர். ஆகுபெயர் அப்படின்னா என்ன அப்படிங்கிற விடயத்தை முதலாவது நாங்கள் பார்ப்போம். அதாவது ஒரு பொருளின் இயற்பெயர், ஏதாவது ஒரு பொருளினுடைய இயற்பெயர் அந்த பொருளோடு தொடர்புடைய பிரிதொரு பொருளுக்கு, அதாவது அந்த பொருளோடு தொடர்புடைய வேறொரு பொருளுக்கு தொன்று தொட்டு வழங்கி வரின், அதாவது ஒரு பொருளோட்டு இயற்பெயர் ஒன்று இருக்கு, அந்த பொருளுக்கு இயற்பெயர் ஒன்று காணப்படுகிறது. அந்த பொருளோடு தொடர்புடைய வேறொரு பொருளுக்கு தொன்று தொற்று வழங்கி வரின் அது ஆகுபெயர் என்று சொல்லப்படும். இது வந்து எப்படின்னு கேட்டால், குறிப்பால் பொருள் உணர்த்துதல் ஆகுபெயரின் முக்கிய பண்பாக காணப்படுகிறது. சரியா? ஏதாவது ஒரு பொருளினுடைய இயற்பெயரை வைத்துக்கொள்வோம். அந்த இயற்பெயர் கொண்ட அந்த பொருளோடு தொடர்புடைய வேறொரு பொருளுக்கு தொன்று தொற்று அந்த பெயர் வழங்கி வந்தால் அதனை நாங்கள் என்ன சொல்லுவோம்னு கேட்டால் ஆகுபெயர் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து எப்படின்னு கேட்டால் இதனுடைய பண்பு குறிப்பால் பொருள் உணர்த்தும். இது எப்படின்னு கேட்டால் குறிப்பால் பொருள் உணர்த்துவதாக காணப்படுகிறது. இந்த ஆகுபெயர் எப்படின்னு கேட்டால் பதினாறு வகைப்படும். எத்தனை வகை? பதினாறு வகைப்படும். பொருளாகு பெயர், இடவாகு பெயர், காலவாகு பெயர், சினையாகு பெயர், குணவாகு பெயர், தொழிலாகு பெயர், அடுத்து எண்ணல் அளவையாகு பெயர், எடுத்தல் அளவையாகு பெயர், முகத்தல் அளவையாகு பெயர், நீட்டல் அளவையாகு பெயர், சொல்லாகு பெயர், தானியாகு பெயர், கருவியாகு பெயர், காரியவாகு பெயர், கருத்தாவாகு பெயர், உவமையாகு பெயர். பதினாறு வகை காணப்படுகிறது. ஆகு பெயர்கள் பதினாறு வகை காணப்படுகிறது. இன்னைக்கு பிள்ளைகள் நாங்கள் பார்க்க இருக்கின்ற இந்த விடயத்தில், அதாவது இந்த ஆகு பெயர்கள் பதினாறு வகை காணப்படுகின்றது. இந்த பதினாறு வகை தொடர்பாக உதாரணங்கள், அந்த ஆகுபெயர் தொடர்பான வரைவிலக்கணம், ஒவ்வொரு ஆகுபெயர் அந்த ஒவ்வொரு ஆகுபெயர் தொடர்பான விளக்கம், அதற்கான உதாரணங்கள் போன்றவற்றை நாங்கள் இன்று பார்க்க இருக்கின்றோம். எனது அன்புக்குரிய மாணவர்களை, நீங்கள் இணைந்திருப்பது யாவும் தமிழோடு. ஆகவே தொடர்ச்சியாக இந்த காணொளியை அதாவது நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு நிச்சயமாக பலன் தரும். அதாவது பதினாறு வகையான ஆகுபெயர்கள் காணப்படுகின்றன. ஒவ்வொரு வகையான ஆகுபெயர் தொடர்பாகவும் இங்கே உதாரணங்களோடு உங்களுக்கு நான் விளக்கமாக அதாவது வழங்குகின்றேன். முதலாவது நாங்கள் பார்க்கின்ற விஷயம் வந்து என்னென்னு கேட்டால் பிள்ளைகள், அதாவது பொருளாகு பெயர்.
பொருளாகு பெயர். இப்போ மல்லிகை, மல்லிகை என்பது என்ன? ஒரு பொருள். இங்கு பொருளின் பெயர் அதாவது அதன் உறுப்பாகிய மலருக்கு ஆகி வருவதால் இதனை நாங்கள் சொல்லுவோம் பொருளாகு பெயர் என்று சொல்லுவோம். மல்லிகை என்பது அங்கே பொருளாக காணப்படுகிறது. அப்போ மல்லிகை அப்படிங்கிறது என்னன்னு கேட்டால், அதாவது ஒரு செடியில் காணப்படுகின்ற அந்த மல்லிகை பூ. ஆகவே அந்த பூவுக்கு ஆகி வருகிறது. மல்லிகை என்பது முழுமையாக மல்லிகை ஒரு பொருளாக காணப்படுகின்றது. முழுமையாக மல்லிகை என்ற அந்த விடயத்தை குறிப்பிடுகின்றது. இங்கே அந்த மல்லிகை என்ற பொருளினுடைய பெயர் அந்த செடியிலே தனித்து காணப்படுகின்ற உறுப்பாக காணப்படுகின்ற அந்த மல்லிகை பூவுக்கு என்ன செய்கின்றது? இந்த பொருளாக காணப்பட்ட மல்லிகை என்ற அந்த பெயர் ஆகி வருகின்றது. ஆகவே இதை நாங்கள் சொல்லுவோம் எப்படின்னு கேட்டால் பொருளாகு பெயர் என்று நாங்கள் குறிப்பிடுவோம். ஆகவே பொருளாகு பெயர் என்றால் ஒரு பொருளினுடைய பெயர் அதனது உறுப்பாகிய அந்த பொருளுக்கு, அதுதான் மல்லிகை. மல்லிகை என்று குறிப்பிடப்படுகின்ற அந்த பொருளானது இங்கே அதனுடைய மல்லிகை என்று முழுமையாக அந்த செடியை நாங்கள் மல்லிகை என்று குறிப்பிடுவோம் இல்லையா? ஆகவே அந்த மல்லிகை என்று சொல்லப்படுகின்ற அந்த பொருள் அந்த மல்லிகை செடியில் காணப்படுகின்ற உறுப்பாக காணப்படுகின்ற மலருக்கு, அந்த பூவுக்கு ஆகி வருவதனால் அதனை நாங்கள் பொருளாகு பெயர் என்று சொல்லுகின்றோம். அடுத்து நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயம் இடவாகு பெயர். இரண்டாவது விடயம் இடவாகு பெயர். நாடு என்பது ஒரு இடம். பாருங்க, நாடு அடங்கியது. நாடு அடங்கியது. நாட்டில் யார் இருப்பாங்க? மக்கள். இப்போ நாட்டு மக்கள் அடங்கினார்கள் அப்படின்னு சொல்கிறத விட நாடு அடங்கியது அப்படின்னு சொன்னால் நாடு என்பது ஒரு இடம், இடவாகிய இடம், இடவாகு பெயராக காணப்படுகிறது. நாடு எனும் அந்த இடப்பெயர் என்ன செய்யுது? இப்போ நாடு அடங்கியதுன்னா நாட்டில் யாருமே இருக்க மாட்டாங்களா? நாட்டில் காணப்படுறது யார்? அந்த நாட்டில் மக்கள். ஆகவே நாடு என்று குறிப்பிடப்படுகின்ற அந்த இடம் யாருக்காக ஆகி வருகிறது என்று கேட்டால் அங்கே காணப்படுகின்ற மக்களுக்கு. அப்போ நாடு அடங்கியது என்று சொல்லுகின்ற பொழுது நாடு என்னும் இடப்பெயர் என்ன செய்து அங்குள்ள மக்களுக்கு ஆகி வருவதனால் இது இடவாகு பெயராகும். நாடு அடங்கியதுன்னு சொல்லையில் அந்த நாட்டிலே காணப்படுகின்ற மக்களை உணர்த்துகின்றது. மக்களுக்காக அந்த இடமாக கொள்ளப்பட்ட நாடு என்ற அந்த இடம் மக்களுக்காக, அந்த நாட்டிலே காணப்படுகின்ற அங்குள்ள மக்களுக்காக ஆகி வருகிறது. ஆகவே நாடு அடங்கியது.
நாடு அடங்கியது. இப்போ நாடு அடங்கியதுன்னு சொல்லையிலே யாரை குறிப்பிடுகின்றது? அங்கே அந்த நாட்டிலே இருக்கின்ற மக்களுக்காக அந்த இடவாகு பெயராக இங்கே நாடு காணப்படுகின்றது. சரி, அடுத்து பாருங்க, காலவாகு பெயர். கார்த்திகை என்பது ஒரு காலம், மாதத்தை குறிக்கின்றது. இப்போ பாருங்க, அதாவது கார்த்திகை மலர்ந்தது. இப்போ கார்த்திகை மலர்ந்தது, கார்த்திகை என்பது என்ன? இயற்பெயர் பொதுவாகவே என்னத்தை குறிப்பிடும்? அதாவது கார்த்திகை மாதத்தை, காலத்தை குறிப்பிடுகின்றது. இங்கே கார்த்திகை என்னும் காலப்பெயர் என்ன செய்கின்றது என்று கேட்டால், இப்போ கார்த்திகை மலர்ந்தது, கார்த்திகை பூத்ததுன்னா அந்த பூ, அந்த பூவுக்கு என்ன செய்கின்றது? இல்லாட்டி அந்த கொடி, அந்த காலத்திலே காணப்படுகின்ற ஒரு கொடிக்கு என்ன செய்கின்றது? ஆகி வருகிறது. காலமாக காணப்பட்ட, அங்கே காலவாகு பெயராக காணப்படுகின்ற, அங்கே கார்த்திகை என்ற அந்த காலம், அந்த கால பெயர் கார்த்திகை என்று சொல்லப்படுகின்ற கால பெயர், அந்த கார்த்திகை காலத்திலே காணப்படுகின்ற மலருகின்ற ஒரு கொடிக்கு என்ன செய்கின்றது? அந்த காலம், அந்த கால பெயர் என்ன செய்கிறது? அந்த கொடிக்கு ஆகி வருகிறது. இயற்பெயர் என்று சொல்லுகின்ற பொழுது கார்த்திகை தான். கார்த்திகை என்று சொல்லுகின்ற பொழுது எதனை குறிப்பிடுகின்றது? அந்த காலத்தை குறிப்பிடுகின்றது. அப்படிப்பட்ட அந்த காலம், அந்த காலப்பெயர், அந்த கார்த்திகை மாதத்தின் காலத்திலே பூக்கின்ற அந்த கொடிக்கு ஆகி வருவதன் காரணமாக அதனை நாங்கள் சொல்லுகின்றோம் காலவாகு பெயர். எனது அன்புக்குரிய மாணவர்களை, நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருப்பது யாவும் தமிழில் ஆகுபெயர். ஆகுபெயர் என்றால் என்ன? அது எத்தனை வகைப்படும்? பதினாறு வகைப்படும். அதிலே நாங்கள் இப்பொழுது மூன்றை பார்த்திருக்கிறோம். காலவாகு பெயர் என்றால் என்ன, அது தொடர்பான உதாரணத்தையும் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அடுத்து சினையாகு பெயர். வெற்றிலை என்பது சாதாரணமாக ஒரு செடியிலே காணப்படுகின்ற ஒரு சினை, ஒரு உறுப்பு. ஆகவே இங்கு வெற்றிலை என்னும் சினை பெயர் அதன் கொடிக்கு ஆவதால் அது சினையாகு பெயர். சினைத்தானே. இப்போ வெற்றிலை நட்டான், தனியாக ஒரு வெற்றிலையை எடுத்து நட முடியுமா? ஆகவே வெற்றிலை நட்டான் என்று சொல்லுகின்ற பொழுது அந்த செடியிலே காணப்படுகின்ற தனித்திருக்கின்ற வெற்றிலையை குறிக்கின்றது. அந்த வெற்றிலை என்ன செய்கின்றது? வெற்றிலை என்பது அந்த கொடியிலே இருக்கின்ற ஒரு சினை.
ஒரு உறுப்பு. அந்த சினை என்ன செய்கின்றது? அந்த சினை பெயர் என்ன செய்கின்றது? அந்த கொடிக்கு, அந்த வெற்றிலை கொடிக்கு ஆகி வருவதன் காரணமாக இதனை நாங்கள் சொல்லுகின்றோம் சினையாகு பெயர். சாதாரணமாக வெற்றிலை என்ன? ஒரு உறுப்பு தானே, அது ஒரு சினை, கொடியிலே காணப்படுகின்ற வெற்றிலை. முழுமையாக ஒரு அந்த கொடியில் காணப்படுகின்ற ஒரு வெற்றிலை எடுத்துக்கொள்வோம். அந்த வெற்றிலை அந்த கொடியில் காணப்படுகின்ற ஒரு உறுப்பு, ஒரு பார்ட், ஒரு சினை. ஆகவே இப்போ வெற்றிலை நட்டான் என்று சொல்லுகின்ற பொழுது அந்த சினையை கொண்டு போயிட்டு நட வைக்க முடியுமா? முடியாது. ஆகவே வெற்றிலை நட்டான் என்று சொல்லுகின்ற பொழுது அந்த கொடியைத்தான் குறி குறிக்கின்றது. ஆகவே வெற்றிலை என்கின்ற பொழுது அந்த கொடியிலே காணப்படுகின்ற சினை, அந்த சினை பெயர் என்ன செய்கின்றது? இங்கே நடுகின்ற அந்த கொடிக்கு வந்து ஆவதன் காரணமாக இதனை நாங்கள் சொல்லுகின்றோம் எப்படி? சினையாகு பெயர் என்று சொல்லுகின்றோம். சினையாகு பெயர் என்று சொல்லுகின்றோம். எனது அன்புக்குரிய மாணவர்கள், நீங்கள் இணைந்திருப்பது யாவும் தமிழோடு. யாவும் தமிழில் தற்பொழுது நாங்கள் பார்த்து கொண்டிருப்பது Aagupeyar. Aagupeyar பதினாறு வகைப்படும். இந்த பதினாறு வகைகளில் இன்று நாங்கள் தற்பொழுது நான்கு ஆகு பெயர்கள் தொடர்பாக பார்த்திருக்கின்றோம். சினையாகு பெயர் வரை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். தொடர்ச்சியாக உங்களுடைய, அதாவது நான் உங்களுடைய மெசேஜ், அந்த குறுந்தகவலை பார்க்கின்ற பொழுது சந்தோஷமாக இருக்கின்றது. சிலர் என்று அதாவது எனக்கு பகிர்ந்திருந்தார்கள் இருபதுக்கு இருபது எம்சிக்யூ, நான் அதாவது வழங்கிய அந்த எம்சிக்யூ காணொலியில் இருபதுக்கு இருபது எடுத்த மாணவர்களும் இருக்கிறார்கள். சந்தோஷமாக இருக்கிறது. பதினெட்டு பதினேழு இப்படி இருக்கின்ற பொழுது சந்தோஷமாக இருக்கின்றது. நாங்கள் ஆர்வத்தோடும் முயற்சியோடும் படித்து கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக எங்களுக்கு திரிய சித்திகள் வரும். அதிலும் tamil மொழி பாடத்தில் அதிகூடிய புள்ளிகளை பெற்றுக் கொள்ளக்கூடிய வாய்ப்பை இந்த யாவும் தமிழூடாக வழங்கியிருப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். தொடர்ச்சியாக நாங்கள் அதாவது தொடர்ந்து நீங்கள் இந்த யாவும் தமிழோடு இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், காமெண்ட்ஸ் பாக்ஸில் உங்களுடைய காமெண்ட்ஸுகளை கருத்துக்களை பகிருமாறு கேட்டுக்கொண்டு அதிக அதிகமாக நீங்கள் லைக் செய்யுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் சகபாடிகளுக்கும் இந்த காணொலிகளை பகிர்ந்து உதவுங்கள் என்று கேட்டுக்கொண்டு நாங்கள் அடுத்து ஐந்தாவது ஆகு பெயர், அதுதான் குணவாகு பெயர். குணம் என்பது அதாவது நிறத்தை இங்கே குறிக்கின்றது. ஒரு பொருளினுடைய குணம், அதனுடைய தன்மை, அதனுடைய குணத்தை குறிக்கின்றது. பாருங்க, வெள்ளை குறித்தது, வெள்ளை குறைத்தது, வெள்ளை குறைத்தது. வெள்ளை குறைத்தது என்று நான் ஒயிட் கலர் குறைக்குமா? இல்லையே. அந்த வெள்ளை என்ன செய்கின்றது? அந்த குணத்தினுடைய நிறம் என்ன செய்கின்றது? அந்த வெள்ளை என்ற நிறம் என்ன செய்கின்றது? அந்த நிறம் பொருந்திய நாய்க்கு வருகிறது. தம்பி, வெள்ளை குறைக்குது, வெள்ளை குறைக்கிறது.
அங்கே பாரு வெள்ளை குரைச்சிட்டு இருக்கு, அங்கே பாரு கருப்பு குரைச்சிட்டு இருக்கு அப்படின்னா இந்த கருப்பு என்று சொல்லப்படுகின்ற அந்த நிறம் என்ன செய்கின்றது என்று கேட்டால் அந்த வீட்டிலே குரைத்து கொண்டிருக்கின்ற அந்த நாய்க்கு என்ன செய்கின்றது? ஆகி வருகிறது. இங்கே வெள்ளை குரைத்தது, இல்லாட்டி வெள்ளை அடித்தான், அந்த பூச்சிக்கு என்ன செய்கின்றது? ஆகி வருகின்றது. இங்கே வெள்ளை என்னும் குணத்தின் நிறம் பாருங்க, வெள்ளை குரைத்தது, வெள்ளை குரைத்தது, வெள்ளை கத்தியது அப்படின்னு சொல்லையில இங்கே வெள்ளை என்னும் சொல்லப்படுகின்ற அந்த நிறம், அந்த குணத்தினுடைய நிறம் ஒயிட் கலர், அந்த பெயர், குணத்தின் பெயர், அந்த நிறம் பொருந்திய நாய்க்கு என்ன செய்கின்றது என்று கேட்டால் ஆகி வருகிறது. தம்பி அந்த வெள்ளையை பிடிச்சு கட்டப்பா, இந்த வெள்ளை கடிக்குமா? வெள்ளை நிறம் கடிக்குமா? ஒரு குணம், அந்த குணத்தின் நிறம். ஆகவே வெள்ளை கலர், வெள்ளை கலர் கடிக்குமா? இல்லை. அந்த வீட்டிலே காணப்படுகின்ற அந்த நாயை நாங்கள் வெள்ளை என்று குறிப்பிடுகின்றோம். ஆகவே இங்கே வெள்ளை என்னும் அந்த குணத்தினுடைய நிறத்தினுடைய பெயர் என்ன செய்கின்றது? அந்த நிறம் பொருந்திய அந்த நாய்க்கு பயன்படுத்துவதனால், ஆகி வருவதனால் இது என்ன செய்கின்றது? குணவாகு பெயர். அந்த குணம் அந்த குறிப்பிட்ட அந்த பொருளுக்கு ஆகி வருவதன் காரணமாக அதை நாங்கள் சொல்லுகின்றோம் குணவாகு பெயர் என்று சொல்லுகின்றோம். அடுத்து தொழிலாகு பெயர், பொரியல், பொரித்தல், பொரியல். இங்கே பொரியல் என்பது என்ன? அதாவது பொரிந்து கொண்டிருப்பது பொரியல். பொரியல் என்னும் தொழிற்பெயர். பொரியலே தானே, தாச்சில் என்ன பொரியுது, அது ஒரு தொழில் நடைபெறுகிறது. இங்கே பொரியல் என்று சொல்லப்படுகின்ற அந்த தொழிற்பெயர் அதனோடு தொடர்புடைய அந்த உணவுக்கு ஆகி வருவதன் காரணமாக தொழிலாகு பெயர். ஒரு பொறித்து கொண்டு, அதாவது பொரிஞ்சு கொண்டிருக்கு பொரியல். அங்கே பொரியல் என்ன செய்கின்றது என்று கேட்டால் இங்கே பொரியல் என்று சொல்லப்படுகின்ற அந்த தொடர்புடைய அந்த உணவுக்கு ஆகி வருவதன் காரணமாக இதனை நாங்கள் சொல்லுகின்றோம் பிள்ளைகள், அதாவது தொழிலாகு பெயர். தொழிலாகு பெயர் பொரியல் என்பது அதாவது பொரிந்து கொண்டிருக்கின்ற, பொரிஞ்சு கொண்டிருக்கின்ற அந்த பெயர் தொழிற்பெயர். தம்பி பொரியல் உண்டான், தம்பி பொரியல் கொஞ்சம் தாரீங்களா, தம்பி பொரியல் சாப்பிடுவோமா அப்படின்னா அதாவது அந்த தொழிற்பெயர் அதனோடு தொடர்புபட்ட அந்த உணவுக்கு ஆகி வருவதன் காரணமாக அதனை நாங்கள் தொழிலாகு பெயர் என்று குறிப்பிடுகின்றோம். இதுதான் தொழிலாகு பெயர் என்று சொல்லுகின்றோம். அடுத்து ஏழாவது எண்ணல் அளவையாகு பெயர். பாருங்க, எண்ணல் அளவையாகு பெயர். எண்ணல் இரண்டு, மூன்று, நான்கு, இதெல்லாம் என்ன எண்ணல் தானே.
அப்ப சொல்றோம், இரண்டு என்னும் அந்த எண்ணு பெயர், இரண்டு ரெண்டு என்று சொல்லப்படுகின்ற அந்த எண்ணு பெயர் அந்த அளவை கொண்ட தாக்குதலுக்கு பாருங்க, கன்னத்தில் ரெண்டு கொடுத்தான், அவன் கன்னத்தில் ரெண்டு கொடுத்தான், அவனுக்கு கன்னத்தில் ரெண்டு கொடுக்க வேண்டும். இரண்டு என்பது என்ன? ஒரு எண், எண்ணு பெயர். ஆகவே கன்னத்தில் ரெண்டு கொடுத்தான் என்பது இங்கே கன்னத்திலே அடிக்கப்பட்ட அந்த அடிக்கு, அந்த தாக்குதலுக்கு ஆகி வருவதன் காரணமாக அதனை நாங்கள் சொல்லுகின்றோம் பிள்ளைகள், எண்ணல் அளவையாகு பெயர், எண்ணல் அளவையாகு பெயர் என்று சொல்லுகின்றோம். பாருங்க, கன்னத்தில் இரண்டு கொடுத்தான், கன்னத்தில் இரண்டு கொடுத்தான். இரண்டு என்பது என்ன? எண்ணு பெயர், எண்ணிக்கை அல்லவா? இரண்டு என்பது எண்ணு பெயர். அந்த அளவை கொண்ட தாக்குதலுக்கு, அந்த அடிக்கு, அந்த அரைந்த அந்த அடிக்கு கன்னத்தில் ரெண்டு கொடுத்தான். அந்த அடிக்கு ஆகி வருவதன் காரணமாக அதை நாங்கள் குறிப்பிடுகின்றோம், எண்ணல் அளவையாகு பெயர் என்று நாங்கள் சொல்லுகின்றோம். இதுதான் எண்ணல் அளவையாகு பெயர். அடுத்த அடுத்ததாக பாருங்க, எடுத்தல் அளவையாகு பெயர், எடுத்தல் அளவையாகு பெயர் என்று சொல்லுகின்றோம். என்ன? எடுத்தல் அளவையாகு பெயர், எடுத்தல் அளவையாகு பெயர். எடுத்தல் ஒரு கிலோ, ரெண்டு கிலோ, இதெல்லாம் என்ன? அதாவது எடுத்தல் கிலோ, கிலோ என்னும் எடுத்தல் அளவை பெயர் பெயர் என்ன செய்கின்றது? எடுத்தல் அளவை பெயர் அந்த அளவை கொண்ட ஒரு பொருளுக்கு ஒரு கிலோ வாங்கினேன். என்ன? அது அரிசியாக இருக்கலாம், சீனியாக இருக்கலாம். ஒரு கிலோ வாங்கினேன். அந்த வாங்கிய பொருளுக்காக, அந்த அளவை கொண்ட ஒரு பொருளுக்காக, அங்கே எடுக்கப்பட்ட அந்த ஒரு பொருளுக்காக அந்த கிலோ என்று சொல்லப்படுகின்ற அந்த எடுத்தல் அளவை பெயர் என்ன செய்கின்றது? அந்த வாங்கிய பொருளுக்காக ஆகி வருவதன் காரணமாக இதனை நாங்கள் குறிப்பிடுகின்றோம். எப்படி? எடுத்தல் அளவையாகு பெயர். ஆகவே ஒரு கிலோ வாங்கினேன் என்று சொல்லுகின்ற பொழுது அந்த வாங்கிய பொருளுக்காக, அந்த அளவை கொண்ட பொருளுக்காக இந்த கிலோ என்று சொல்லப்படுகின்ற அந்த எடுத்தல் அளவை பெயர் ஆகி வருவதன் காரணமாக இதனை நாங்கள் குறிப்பிடுகின்றோம். எப்படி? எடுத்தல் அளவையாகு பெயர் என்று சொல்லுகின்றோம். ஆகவே எனது அன்புக்குரிய மாணவர்களை, நீங்கள் இணைந்திருப்பது யாவும் தமிழோடு. அன்புக்குரிய மாணவர்களை, இந்த காணொளியை பார்வையிடுங்கள். அத்தோடு உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த காணொளியை பகிர்ந்து உதவுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், காமெண்ட்ஸ் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை பகிருங்கள், லைக் செய்யுங்கள். மற்றும் இந்த இறுதி நேரத்தில், அதாவது நாங்கள் பரீட்சைக்கு நெருங்கி கொண்டிருக்கின்றோம், இறுதி பரீட்சை நெருங்கி கொண்டிருக்கின்றது. நீங்களும் ஆர்வமாக முயற்சி செய்து படித்து கொண்டிருப்பீர்கள். நிச்சயமாக உங்களுடைய அந்த கடினமான உழைப்பு எனது அன்புக்குரிய மாணவர்களை ஒரு நாளும் வீண் போகாது. நீங்கள் பாருங்கள், இந்த முறை சிறப்பான பெறுபேறுகளை பெறுவீர்கள்.
ஆகவே இன்று நாங்கள் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருக்கின்றது என்னென்னு கேட்டால் ஆகுபெயர். ஆகுபெயர் எத்தனை வகைப்படும்? பதினாறு வகைப்படும். ஆகுபெயர் பதினாறு வகைப்படும் என்று நாங்கள் அதாவது இன்று நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அதிலே ஒரு பொருளின் இயற்பெயர், சாதாரணமாக ஒரு பொருளினுடைய இயற்பெயர் அந்த பொருளோடு தொடர்பு உடைய இன்னொரு பொருளுக்கு தொன்று தொற்று பழங்காலத்திலிருந்து மரபு ரீதியாக பழங்காலத்திலிருந்து தொன்று தொட்டு அந்த பெயர் வழங்கி வருது. ஆகவே அப்படி வழங்கி வருவதன் காரணமாக அதனை நாங்கள் என்ன சொல்கிறோம் பிள்ளைகள்? ஆகுபெயர் என்று சொல்லுகின்றோம். இது ஒரு குறிப்பால் உணர்த்துகின்ற ஒரு பண்பை கொண்டதாக காணப்படுகிறது. பொருளாகு பெயர், இடவாகு பெயர், காலவாகு பெயர், சின்னையாகு பெயர், குணவாகு பெயர், தொழிலாகு பெயர், எண்ணல் அளவையாகு பெயர், எடுத்தல் அளவையாகு பெயர், முகத்தல் அளவையாகு பெயர், நீட்டல் அளவையாகு பெயர், சொல்லாகு பெயர், தானியாகு பெயர், கருவியாகு பெயர், காரியவாகு பெயர், கருத்தாவாகு பெயர், உவமை ஆகு பெயர். ஆகவே எனது அன்புக்குரிய மாணவர்களை பதினாறு வகையான ஆகு பெயர்கள் காணப்படுகின்றன. இதிலே இன்று நாங்கள் இத்தோடு நிறுத்திக் கொள்கின்றோம். எட்டு எடுத்தல் அளவையாகு பெயர் என்று சொல்லப்படுகின்ற அந்த பொருளாகு பெயரில் தொடங்கி எடுத்தல் அளவையாகு பெயர் என்பவற்றினூடாக இன்று எட்டு ஆகு பெயர்கள் தொடர்பாக நாங்கள் விளக்கத்தையும் அதற்கு பொருத்தமான உதாரணத்தையும் நாங்கள் பார்த்தோம். தொடர்ச்சியாக மற்றும் ஒரு காணொலியில் எஞ்சி இருக்கின்ற அந்த எட்டு வகையான முகத்தல் அளவையாகு பெயர், நீட்டல் அளவையாகு பெயர், சொல்லாகு பெயர், தானியாகு பெயர், கருவியாகு பெயர், காரியவாகு பெயர், கருத்தாவாகு பெயர், ஓமையாகு பெயர் என்ற அந்த ஆகு பெயர்கள் தொடர்பாக நாங்கள் எஞ்சியிருக்கின்ற எட்டு வகையான ஆகு பெயர்கள் தொடர்பாக பூரண விளக்கத்தோடு உதாரணங்களோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் என்றும் உங்கள் அன்பு ஆசான் சார். வணக்கம் பிள்ளைகளே.